அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Love Ver 3.0 இதில் வந்து அஞ்சாவது சீனை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீன் நடக்கின்ற இடம் வந்து கிச்சா கவிதா அவர்களுடைய வீடு. இந்த டிவோர்ஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கரெக்ட், அவங்க வீடு, அந்த ஹாலில் நடக்கிற சீன். இதில் நம்ம மூணு கேரக்டர் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு அறிமுகமான கவிதா, கிச்சா. இப்போ வந்து கவிதாவுடைய அப்பா, அதாவது கிச்சாவுடைய மாமனார், இவர் வந்து இந்த வீட்டில் தான் தங்கிட்டு இருக்காரு. என்ன சார் பொண்ணு வீட்லேயே அப்படின்லாம் கேட்காதீங்க, காலம் மாறிட்டே வருதுங்க. அதனால பையன் வீட்டில் தான் வந்து பெற்றவங்க தங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, பொண்ணு வீட்லேயும் தங்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேருமே வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அந்த பையன் பொண்ணுன்ற அந்த வேறுபாடுகள் அப்படின்றதெல்லாம் மறைந்து விட்டதுன்னு சொல்லலாம். ஸோ பொண்ணு வீட்டில் இருக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. அண்ட் இவங்களுக்கும் ஏதோ ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். ஏதாவது கடை கடைக்கு போனோம், இல்லை இவங்க ரெண்டு பேரும் வெளில போயிடுவாங்க, ஏதாவது ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, வீட்டில் வரும், இதெல்லாம் எத்தனையோ இருக்குல்ல, அந்த கொரியர் வாங்கி வைக்கணும். அதனால் பெரியவங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிறது நல்லது தான். ஸோ காலத்துக்கேற்ப ஒரு நல்ல மாற்றம் அது. அவர் இங்கே தான் இருக்கார். என்னன்னா ஒரு 10 நாள் அவர் காசிக்கு போயிட்டு அன்றைக்கி தான் திரும்பி வரார். திரும்பி வரும்போது இங்கே நடந்த விஷயங்கள், அதாவது டிவோர்ஸ் பண்ணுற போகிறது, அதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ நடக்கின்ற காட்சி இது. என்னம்மா என்னம்மா அது, ஒரு 10 நாள் நான் காசிக்கு போயிட்டு வரத்துக்குள்ள ஓ டிவோர்ஸ் பண்ண போகிறேன், அமெரிக்கா போக போகிறேன் அப்படின்னு ஏம்மா இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிய, இதெல்லாம் உங்க அப்பனோட கொஞ்சமாவது கன்சல்ட் பண்ணணும்னு உனக்கு தோணலையா? அப்பா, நான் BE MBA, நீ வெறும் SSLC. நீ ரிட்டையர் ஆகும்போது 20,000 ரூபா சம்பளம் வாங்கின, நான் ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணும்போது 30,000 ரூபா சம்பளம் வாங்கினேன். ஸோ எனக்கும் முடிவெடுக்க தெரியும்பா. கரெக்டு தான்மா, அது முடிவெடுக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது சரியான முடிவா தப்பான முடிவா அப்படின்றது பின்னாடி தான்மா தெரியும். இப்போ நீ சொன்னிய BE MBA ஃப்ரெஷரா 30,000 அப்படின்னு, ஆனா இது எல்லாமே because of this SSLC and retirement 20,000. அதை மறந்துடாதப்பா. அப்பா, I'm sorry, I didn't mean to hurt யூப்பா, it's a matter of fact. நானும் உன்னை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லலையேம்மா, நான் சொன்னதும் ஃபேக்ட் ஆஃப் the matter தானே. சரி, இங்கே என்னம்மா உனக்கு குறை? 2 வீடு இருக்கு, இது இல்லாம பனையூர்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, ஆளுக்கு ஒரு காரு, அது இல்லாம காஸ்ட்லியா 2 வீலரு, இதுக்கு மேல என்னம்மா வேணும்? அப்பா இதை பாருங்க, அந்த காலத்துல ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போ என்னோட பசங்களுக்கு சைக்கிள் இல்லை, கார் இல்லை, அவங்க ஆசைப்பட்டா ஹெலிகாப்டரே வாங்கி கொடுக்குற அளவுக்கு எனக்கு பணம் வேணும்ப்பா. அது இங்க கிடைக்காது, அதுக்காக தான்ப்பா நான் அமெரிக்கா போறேன். சரி கவிதா, அதை விடு, அப்பாவுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டியா? ஏன்னா பாஸ்போர்ட் வந்தாதான் அவருக்கு வந்து அந்த விசாலாம் ஏற்பாடு பண்ண முடியும். ஐயோ கிச்சா, அது அவருக்கு அமெரிக்கா சரிப்பட்டு வராது. அது அந்த கிளைமேட் முதல்ல அவருக்கு ஒத்து வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு யாரோடையாவது பேசிகிட்டே இருக்கணும். நான் பாட்டுக்கு ஆஃபீஸ் போன பிறகு இவர் பக்கத்து வீட்டில் காலிங் பெல் அமைக்கி நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா அவங்க உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. இவர் பகலெல்லாம் பேசாமல் இருந்துட்டு ராத்திரி நான் ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே என்கிட்ட தொண தொணன்னு பேச ஆரம்பிச்சாருன்னா நான் ஏற்கனவே இருக்கிற டயர்டில் இதெல்லாம் ஒன்றும் பேச முடியாது. ஸோ அது அவருக்கு சரிப்பட்டு வராது கிச்சா. அதனால் அவர் இந்தியாவிலே இருக்கிறது தான் பெட்டர். ரொம்ப சந்தோஷம்மா. அந்த அமெரிக்கன் கல்ச்சர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி அதை அடாப்ட் பண்ணிட்ட போல இருக்கு. ஐ மீன் அந்த யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர். அப்பா நான் உங்களை அப்படியே விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்கப்பா. இந்த பாருங்க, இங்கே வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி பார்த்துருக்கேன். 40,000 பர் மந்த், அது நான் பே பண்ணிக்கிறேன். அங்கே வந்து ஜிம் இருக்குது, அப்புறம் பஜன் ஹால் இருக்குது, ஓப்பன் ஏர் தேட்டர் இருக்குது, ஆன் கால் டாக்டர் இருக்காங்க, நீங்கள் வாக்கிங் போகலாம், பார்க் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. You can enjoy life பா. <laughs> Enjoy life. உங்க அம்மா 3 வயசு குழந்தையா உன்னை என் கையில கொடுத்துட்டு கண்ணை மூடும் போதே லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நான் நினைச்சிருந்தேன்னா ஒருவேளை நீ இந்த மாதிரிலாம் நின்று பேசியிருந்திருக்க மாட்டியோ என்னவோ தெரியல. ஏம்மா கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு மேல ஆச்சு, இது வரைக்கும் ஒரு நல்ல செய்தி கூட இல்லையேன்னு இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு இருந்தோம். ஏதோ கடைசியா கடவுள் கண் திறந்தாரே, ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு அப்படின்ட்டு தான் அந்த காசிக்கு போயிட்டு வந்தேன். இந்த நேரம் பார்த்து நீ அமெரிக்கா போறேன்ற, உங்க அம்மா இருந்திருந்தாலாவது அவளை நான் அனுப்பிச்சிருப்பேன். கூட மாட உனக்கு ஒத்தாசைக்கு இருந்து உனக்கு வாய்க்கு ருசியா உனக்கு என்ன வேணுமோ குழந்தைக்கு என்ன ஒத்துக்குமோ இதெல்லாம் வந்து பண்ணி போடுவா. நாளைக்கு பிரசவம்னும் போதும் அது தாய் வீட்டில் இருக்கிறது தானம்மா, அம்மா தான் இல்லை, இப்போ நீ அமெரிக்காவும் போயிட்டியானா நானும் வர முடியாதுன்னு சொல்லிட்ட, எப்படிம்மா உன்னை தனியாக அவ்வளோ தூரத்தில் இந்த நேரத்தில்? மாமா அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை மாமா. என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? அதெல்லாம் அங்கேயே கிடைக்குமா? வாடகை தாய் கேள்விப்பட்டிருக்கேன், அது குழந்தை பெற்று கொடுக்கறதுக்கு தானே தவிர இந்த மாதிரி தாயாகும் போது கூட இருக்கிறதுக்கு யாரும் அந்த மாதிரி எதுவும் வந்ததா தெரியல அமெரிக்கால. இல்லை மாமா, அது அதான் நீங்க சொன்னீங்கல்ல வாய்க்கு ருசியா, அதுக்கு அவசியம் இல்லை மாமா. அவசியம் இல்லைன்னா என்ன சொல்றீங்க மாப்பிள்ளை, எனக்கு புரியலையே. அது அதாவது மாமா, இந்த நேரத்தில் குழந்தை அப்படின்னா அது இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால இல்லை, அது அது இப்போ வேண்டாம் அப்படின்னு என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க நீங்க? இல்லை மாமா, நீங்க அவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்களேன், அது கரெக்டாக தான் தோன்றது. ஏன்னா இப்போ அவங்க அமெரிக்கா போகணும் அப்படின்னும் போது இது எப்படி மாமா நீங்களே சொல்லுங்களேன், மேனேஜ் பண்ண முடியாது இல்லையா? ஏமா அட்லீஸ்ட் இதுக்கு கூட மற்றவங்களோட கன்சல்ட் பண்ணணும்னு தோணலையா? எல்லாம் நீங்களே பெருதனமா? அப்பா ரொம்ப சென்டிமெண்டலா ஃபீல் பண்ணாதீங்கப்பா, அது வேணும்னா அதுக்கப்புறம் எப்படிம்மா எனக்கு புரியல, இதெல்லாம் கடவுளா கொடுக்கறதுமா? அப்பா இன்னும் எத்தனை வருஷம் தான்ப்பா இப்படி பத்தாம் பசலித்தனமாவே இருக்க போறீங்க? இது பத்தாம் பசலித்தனம்னு தான்மா தோணும் உனக்கு. ஆனா கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு மேல ஆச்சு. இது வரைக்கும் இந்த நல்ல செய்திக்காக நீ எவ்வளோ காத்திருந்திருப்ப, எத்தனை நாள் ராத்திரியில நீ அழுதுந்திருப்ப, ஞாபகம் இருக்கா உனக்கு? இது வேண்டான்னு நம்மளால சுலபமா முடிவெடுக்க முடியும். ஆனா வேணும்னு நினைச்சா கொடுக்கறது அவன் நினைச்சா மட்டும்தான் கொடுக்க முடியும். அழிக்கிறது நாம எப்போ ஒன்னா அழிச்சிடலாம். அதைத்தான் நம்ம சுலபமா பண்ணிட்டு இருக்கோமே. சரி, இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, அதுக்கான தகுதி எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் ரொம்ப பெரியவங்களாயிட்டீங்க, எல்லா முடிவும் நீங்களே எடுத்துட்டீங்க. அந்த கடவுள் எடுக்கிற முடிவு கூட நீங்க நினைச்சா மாத்திருவீங்க போல இருக்கு. அதனால நான் இனிமே சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்லு. அப்பா உங்களுடைய ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, பட் நீங்க பின்னாடி யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு என் தரப்பு நியாயம் புரியும்பா. சரி, இன்னைக்கு வரீங்களா அந்த ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி, அது போய் பார்த்துட்டு வந்துடலாம். இல்லைம்மா நான் வரல. இல்லைப்பா நான் இன்னும் ஒரு மாசத்துல கிளம்பணும், அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு என்னம்மா, ஓ மாப்பிள்ளை இருக்கார், நான் அவரோட கூட இருந்துட்டு போறேன். என்னப்பா அது, எனக்கே ஹஸ்பண்ட் இல்லைன்னு ஆக போகுது, அதுக்கப்புறம் நீங்க இன்னும் போய் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏமா இத்தனை வருஷம் தவமா தவமிருந்து கிடைச்ச அந்த குழந்தைய அழிச்சிட்டு 10 வருஷத்துக்கு மேல கூட இருந்த ஹஸ்பண்டையே டிவோர்ஸ்னு தூக்கி எறிஞ்சிட்டு குழந்தைக்காக சொத்து சேர்க்க போறேன் அப்படின்னு நீ அமெரிக்கா போகும்போது பொண்ணே இல்லைன்னாலும் இவரை நான் மாப்பிள்ளைன்னு சொல்லக்கூடாதா? நீங்க என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? மாமா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நீங்க என் கூட கடைசி வரைக்கும் இருக்கலாம். அவ தான் என்ன டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொல்றா, நீங்க இல்லைல்ல. ரைட், இந்த சீன் இத்துடன் முடிகின்றது நண்பர்களே. இதுல வந்து ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அதாவது நமக்கு என்ன வேணும், அது எங்க கிடைக்கும், நம்ம கிட்ட என்ன இருக்கு, இதை பத்தின ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம யார்கிட்டையும் இல்லை. எதை எதையோ எங்கெங்கேயோ தேடிட்டு போறோம். நம்ம கிட்ட இருக்கிறதோடைய இம்பார்ட்டன்ஸை நம்ம கவனிக்கிறது இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறத வேற இடத்துல தேடுறோம், வேற இடத்துல இருக்கிறத நம்ம கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு பாக்குறோம். புரியலையா? இப்ப நான் சிம்பிளா சொல்றேன், உங்களை எத்தனை பேர் இதை கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியாது.
ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ஹோட்டலில் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. அதில் டேக்லைன் என்ன வரும்னா ஹோம்லி மீல்ஸ். இங்கே இந்த யூடியூப்பில் இந்த ஃபுடீஸ்னு சில பேர் இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவங்க வந்து இந்த ஹோட்டல்களில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அது ரிவ்யூ போடுவாங்க. அதில் நிறைய பேர் சொல்லுவாங்க ஹோம்லி மீல்ஸு, அப்படியே வீட்டில் சமைச்ச மாதிரி இருக்கும் சாப்பாடு அப்படின்வாங்க. சரி, அதாவது வீட்டு சாப்பாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, அதை ஹோட்டல்லையும் கிடைக்குது அப்படின்னு அர்த்தம்னு வச்சீங்கன்னா, ஹோட்டல் சாம்பாரை வீட்டில் சமைப்பது எப்படி, இதுக்கு ஏராளமான வீடியோ இருக்குது யூடியூப்ல. இப்ப புரியுதுங்களா? ஹோம்லி மீல்ஸ் வேணும்னா ஹோம்ல போய் தேடுடா, ஹோட்டல் சாம்பார் வேணும்னா ஹோட்டல்ல போய் தேடுடா. ஆனா நம்ம ஹோட்டல் சாம்பாரை வீட்டுல தேடினுக்கிறோம், ஹோம்லி மீல்ஸை ஹோட்டல்ல தேடினுக்கிறோம். இதுதான் இன்னைக்கு வாழ்க்கையில இருக்கின்ற பெரும்பாலான சிக்கல்களுக்கு முக்கியமான காரணம் நண்பர்களே. ஹோம்லி மீல்ஸ் ஹோம்ல இருக்கிற வரைக்கும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியறது கிடையாது. எங்க போய் தேடினுக்கிறோம் பாருங்க. ஹோம்லி அட்மாஸ்பியர், டேய் வீடு தாண்டா அது. ஹோட்டல்ல போயிட்டு ஹோம்லி அட்மாஸ்பியர்னா இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணி நிற்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கு கவிதா. என்ன வேணும் உங்களுக்கு லைஃப்ல? ஹெலிகாப்டர் வாங்கி கொடுக்கணுமா? அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? குழந்தை வேணும்ல, அதை வாங்கி கொடுத்தா பொம்மை, இங்கே இருக்கும்போது பொம்மை ஹெலிகாப்டர், அமெரிக்கா போனால் நிஜம் ஹெலிகாப்டர் வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவளுக்கு 36 37 வயசு ஆகி போச்சு. அங்கே ஒரு 3 வருஷம் அதில் சரியா பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அங்கே அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் 40 வயசுக்கு மேலே இந்த 3 வருஷம் வேலை வேலை வேலைன்னே ஓடிட்டு இருக்கணும். 40 வயசுக்கு மேலே அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ணிக்கின்னு, என்ன எப்போ குழந்தைய பெற்றுக்கின்னு, அதுக்கு ஹெலிகாப்டர் எந்த கடையில் போயிட்டு வாங்கிறது, இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஸோ இந்த குழந்தைக்காக குழந்தைக்காக அப்படின்னு சொல்றது வந்து ஏமாத்து வேலை. இன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா பாருங்க, நாங்கள் புருஷன் பொண்டாட்டி நேரமே இல்லாமல் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம்னா யாருக்காக சம்பாதிக்கிறோம்? எங்கள் பிள்ளைங்களுக்காக சம்பாதிக்கிறோம். அவங்களுக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கணும், நல்ல ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல காலேஜில் சேர்க்கணும். அப்படியா? அப்போ நான் இவங்களெல்லாம் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், பசங்களுக்காக தானே, அவங்க ஃப்யூச்சருக்காக தானே. அப்போ சம்பாதிக்கிற காசில் குழந்தைங்களோட ஃபீஸு, அது ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், காலேஜ் ஃபீஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க ஃப்யூச்சருக்கு சேர்த்து வைக்கிற காசு, இது ரெண்டு தான் நீங்கள் செலவு பண்ணுமே தவிர நீங்கள் வந்து விதவிதமாக மொபைல் ஃபோன் வாங்குறது, கார் வாங்குறது, இதை மாற்றிட்டு அந்த கார் வாங்குறது, ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறது, இதுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாது. ஒத்துப்பீங்களா அப்படின்னா அது எப்படின்னு, அதாவது பசங்க தலைமையில பழிய போட்டுட்டு இவங்க என்ஜாய் பண்ணணும். இவங்க என்ஜாய்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறது இதை புது புது ஃபோனில், இதை ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் புதுசாக வாங்கியிருக்கோம், இல்லை புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கோம், இல்லை இதை மாற்றிட்டு இன்னும் ஒரு பெரிய எஸ்யூவி வாங்கியிருக்கோம், இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சின்னுக்கிறாங்க. உண்மையான சந்தோஷம் ஹோம்லி மீல்ஸ் ஹோம்ல மட்டும்தான் கிடைக்கும். அதை என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்றைக்குத்தான் அந்த உண்மையான சந்தோஷமும் நமக்கு வரும். அது வரைக்கும் கடல்ல படகுல போறவன் அந்த தண்ணியை, கடல் தண்ணியை குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி தான் ஓடிட்டே இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.